எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு எத்தனை முறை முகம் கழுவலாம் அப்படிங்கிற மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நம் முகத்தை பராமரிக்க எளிதான வழி அல்லது பெரும்பாலானோர் கடைபிடிப்பது என்னன்னு பார்த்தோம்னா முகத்தை கழுவுது. அதிலும் பலர் உருவாக்கி வைத்திருக்கும் கட்டுக்கதைகளையும் உண்மை நிலையும் பற்றி நான் இப்போ சொல்கிறேன். வெயிலில் போயிட்டு வரும்போதெல்லாம் முகத்தை சோப் போட்டு கழுவணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தோம்னா, முகத்தை சோப் போட்டு கழுவும் போது அவை முகத்தில் உள்ள வியர்வையையும் அழுக்கையும் மட்டும் நீக்குவதில்லை, அதோடு முகப்பொலிவிற்கு தேவையான இயற்கையாகவே நம் தோலில் உள்ள லிபிட்ஸையும் நீக்கிறோம். அதோடு தோலில் வறட்சி ஏற்பட்டு மற்ற கோளாறுகள் ஏற்படும். ஒரு நாளைக்கு இரண்டு முறை முகத்திற்கு சோப்பு போட்டு குளிச்சா போதுமானது. அடுத்ததா, நீண்ட நேரம் நன்றாக தேய்ச்சி கழுவினாதான் அழுக்கு போகும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா அப்படி ஒன்றும் தேவையே இல்லை. நீண்ட நேரம் தேய்க்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. முகம் முழுவதும் பரவும் வண்ணம் லேசாக சோப்பை போட்டு தேய்த்து கழுவினாலே போதுமானது. அடுத்ததா, மாறுபட்ட வெப்பநிலைகளில் முகத்தை கழுவினால் முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சில பேரோட நினைப்பு இருக்கும். ஆனால் என்னன்னு உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தோம்னா, நார்மலாக இருக்கும் டெம்பரேச்சரை விட அதிக சூடாகவோ அல்லது அதிக குளிரான நீரை கொண்டு முகத்தை கழுவுவதால அந்நேரத்திற்கான கிளர்ச்சி ஏற்படுமே ஒழிய பொலிவுலாம் ஏற்படாது. ஓகேவா? அடுத்ததா, முகத்துவாரத்தில் உள்ள அழுக்கை நீக்க சூடான நீரில் முகம் கழுவணும், அப்போது முகத்துவாரம் விரிந்து அழுக்குகள் வெளியேறும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க. ஆனால் உண்மை நிலை என்னன்னு பார்த்தோம்னா, முகத்துவாரம் என்பது திறந்து மூடும் கதவல்ல. நம் முகத்தில் மேலும் மேலும் அழுக்கு சேராது தவிர்க்கவே முகத்தை கழுவுறோம். கையை விட பிரஷ்ஷை கொண்டு முகத்தை கழுவினால் முகத்தில் உள்ள அழுக்கு விரைவில் நீங்கும் அப்படின்னு நினைக்கலாம். உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, பிரஷ் பயன்படுத்துவது தவறில்லை, ஆனால் அடிக்கடி பயன்படுத்த தேவை கிடையாது. அதோடு அந்த பிரஷ் சுத்தமானதாகவும் காற்றோட்டமுடன் வைத்திருக்கணும். இல்லைன்னா அந்த பிரஷ் மூலமாகவே முகத்திற்கு பாதிப்பு ஏற்படலாம். இவை எல்லாவற்றையும் விட முகம் கழுவுவதற்கு முன்னால் நம் கைகளும் முகத்தை துடைக்க பயன்படுத்த பயன்படுத்த பயன்படுத்தப்படும் துண்டும் சுத்த டவலும் சுத்தமானதாக இருக்குதா என்பதை ஒரு முறை உறுதி செய்து கொள்ளணும். முடிஞ்ச வரைக்கும் முகத்திற்கு சோப்பை விட பச்சை பயிறு அல்லது கடலை மாவு போடுவது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.